630, 690, 690, 500, 540, 550, 552, 560, 10, 950, 950 ரூபா.
540. 50.
கேளு பாரு, 300 ரூபா, 300, 310 ரூபா, 320, 330, 340, 60, 360 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா, 380, 380 ரூபா, 90, 390 ரூபா, 390, 390, 3. 700 ரூபா, 750, 50,
50 ரூபா. 60.
760, 800, 850, 900, 900 ரூபா, 910, 950, 950 ரூபா, 950,
800. 900. 50.
ரூபாயா?
1000, 1000 ரூபா,
அப்படியா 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 இதானே 1000 ரூபாய்க்கு கேளு.
1000, 1000 ரூபா, 1000, 1050, 1050, 1050 ரூபா, 1050, 1060, 100க்கு 10 ரூபா தள்ளுபடி, அதுக்கு மேல இல்லை.
ஆமாம்.
70.
70, 1070 ரூபா, 80, 90, 100, 110, 1110 ரூபா, 20, 30, 40, 50, 60, 200, 1200 ரூபா, 1200.
90. 10. 30. 50. 200. 1050 ரூபாய்க்கு வித்த வியாபாரம். சரி.
வாங்க கரிகாரம் எல்லாம் கேளு கேளு. 800 ரூபா. 100க்கு 10 ரூபா தள்ளுபடி உண்டு. கரிகாரம் எல்லாம் சலிக்காதீங்க.
ஆமா ஆமா.
சலிச்சீங்கன்னா மீன் வாங்க முடியாது. 100க்கு 10 ரூபா தள்ளுபடி உண்டு.
பயப்படாம கேளுங்க, நான் கொஞ்சம் வியாபாரம் கேளுங்க.
1300 ரூபா, 1300, 1300 ரூபா, 1300, 1390, 1390 ரூபா, 1390, 400, 1400 ரூபா, 1400 கோபு.
அப்படி போங்க அப்படி. நான் தப்பிச்சுக்கிட்டேன்.
செய்வுலான ஒரு வியாபாரம் விட்டாருன்னா
என்னண்ணே 90 கேட்டு நீங்க 10 ரூபாய் வச்சு கேட்குறீங்க, நான் எப்படி கேட்குறேன்?
அனுசரித்து அவரும்
போயிட்டோம் போயிட்டோம்
150, 160, 170, 80, 180 ரூபா, 90, 200, 200 ரூபா, 210, 220, 220 ரூபா, 30, 40, 50, 250 ரூபா, 260, 70, 270 ரூபா, 270, 290 ரூபா, 300 ரூபா, 310, 310 ரூபா, 320, 330, 330 ரூபா, 330 செய்யுள்ள.
80 போடுங்க. சரியா போடுங்க. 20, 30, 50, 70, சரி 10, கூலி கொண்டாடலாம். 30, 3 ஆனா ஒரே ஒரு ஓரம் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது.
600 ரூபா, 620, 700 ரூபா, 700, 700 ரூபா, 800 ரூபா, 800,
700 ரூபா, 700 ரூபா.
கேளியா கேளியா
830, 830 ரூபா, 840, 850 ரூபா, 860,
35, 60,
70.
870, 890,
90,
சரியா?
900, 900 ரூபா, 910, 910 ரூபா, 20, 30,
20, 40,
40,
40, 50, 60, 960 ரூபா,
60.
70,
70 ரூபா, 980, 90, 990,
மேலே போகணும்.
சரியா?
1000, 1010, 1020, 1030, 1040, 1060, 30, 1100 ரூபா, 60 ரூபா, 1160,
20 போங்க, 40 போங்க, 30, 60,
70,
70, 80, 1180,
80,
90.
90, 1190 ரூபா, 1190 கோபு.
ஆ நண்டு இருக்க.
ஆஹா, சூப்பர் ஐட்டம்.
பாவல்கள் 300 ரூபா, 350, 90, 500, 540, 550, 552, 560, 70, 570 ரூபா, 570, 570 முத்து.
50, 500, 540, 50, 70. குழம்பு வாங்குறாள் இப்போ கேள்வி கேட்காம நிற்கிறீங்களா?
800 ரூபா, 800, 50, 850, 850 ரூபா, 900 ரூபா, 900, 900 ரூபா, 910, 950,
மக்களே வணக்கம் மக்களே.
60,
60, 960 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா, 90 ரூபா, 1000 ரூபா, 1010, 1020, 1030, 1040, 1050, 1060,
80. சரியா? 20, 40, 60,
90,
1090, 100,
100,
10,
110, 120,
20,
190.
190, 1190 ரூபா, 1190 கோபு.
எழுதுங்க முத.
ஆ,
கிளப்பு கிளப்பு யார் கிளப்பு கோப.
1190
நண்டு விலை வேறது.
கோபு. ஏழு 500 ரூபா, 400,
400 போங்க.
690.
690, 710, 710 ரூபா,
மீன் மதி தெரியாது எங்களுக்கு.
20,
720, 730,
30,
35 ரூபா,
740, 750,
50,
32 ரூபா கேளு.
750 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா,
60,
70,
80 ரூபா, 90 ரூபா, 790, 800, 900, 900 ரூபா, 900 மூர்த்தி.
90 ரூபா. ஏமா
கேட்க கூடாதுங்கிறல, ஸ்பீடுலேயே கேட்கணும். அப்புறம் விட போறது கேட்டாக்க.
அப்புறம் வருவார் அவரு சொல்ல வந்துருவாரு.
கேளு 600 ரூபா, 600, 610.
இன்னொன்று கேட்டுறேன், விட்டுறேன்.
வெறும் கண்ணாடி பாரு கையில 610 ரூபா,
690,
90,
790, 800,
55,
10,
810, 810 ரூபா, 820,
20.
30, 50, 60, 70,
830, 840, 850, 860, 870, 880, 890 ரூபா, 890, 900, 910,
சரியா போங்க.
20,
920, 930,
30 ரூபா,
40.
940, 950, 990, 1000, 1000 ரூபா, 1010, 1020, 1030, 1040, 1090, 100, 190, 200, 210, 1210 ரூபா.
90, 10, 30, 90,
20, 30, 40, 50, 90, 300, 1300 ரூபா.
90.
310, 310 கோவு. ஏழு 500 ரூபா. 500, 500, 400, 510, 510 ரூபா.
400 போடுங்க. 510.
600, 690, 690 ரூபா.
90. 700.
700, 700 ரூபா.
10 ரூபா.
710, 720, 30, 40, இது 790, 790 ரூபா.
20. 30. 90.
790 கோபு.
அது போடுங்க, அது போடுங்க. பாறை போடுங்க.
கையை பிடிக்காத கோபே.
இல்ல, பாறை இருக்கு.
790.
நானும் பார்க்காம போய் வந்து ஒரு நண்டு கூட
ஏழு 850 ரூபா.
நண்டு உயிர் நண்டு தான். நண்டுல எதுவுமே ஒண்ணுமே இல்லை.
990, 1000, 1010, 1100, 1100, 110, 120, 1130, 140, 150, 160, 1160 ரூபா.
90.
70 ரூபா. 1170, 70 ரூபா. 1170, 80, 90, 200, 200, 220, 230, 290, 300, 390, 1390 ரூபா.
80. 200. 90. 390.
1390 கோபு.
இங்க வரணும். எடுத்துட்டு அங்கே கூப்பிட மீன். 50 தான் போட்டுருக்கு, வேற கூடலாம் போடல.
கேளு, 300 ரூபா. 300, 10, 310, 310 ரூபா.
கேளு கேளு. வேற அவ்வளவுதானே?
320, 330, 50, 360, 360 ரூபா.
நம்பி கேட்கலாம். நீ ஒரு கேள்வி தான் கேள்வி.
360, 70, 370 ரூபா. கரியாரால கேளுங்க டக்கு டக்குன்னு. 370 சேகர்.
போனேன் லைனுக்கு.
370 வரடா.
வாங்கி போ, உங்களுக்கு போயிட்டு வா.
370.
370.
சத்யராஜ் 360. யார் சேகர்? கேளு. 200, 150 ரூபா. 150, 160, 160 ரூபா.
100 ரூபா கொடுங்க.
160, 170, 170 ரூபா. 170, 170 ரூபா. 100 கொடுங்க.
பைய பிடிங்க, பைய பிடிங்க, பைய பிடிங்க.
ரொக்கம் கையில கொடுத்துருங்க. 180 ரூபா.
கையில காசை பிடிங்க தரேன்.
இந்த வர்ற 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 சுத்த இதை முடிச்சுட்டு அப்புறம் இதை பார்த்து நம்மள லேட்டாக. கேளு, 400 ரூபா.
10.
410, 420, 450, 460, 470, 620, 630, 690, 690 ரூபா.
30. 70.
700, 710, 720, 730, 740, 750, 760, 790, 790 ரூபா. 790.
சும்மா போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு கிடந்தா.
சாலை ஏற்கனவே 200 ரூபா.
10.
210, 310, 400, 410, 500, 510, 600, 600 ரூபா.
20. 10. 400. 10. 10. 600. 30.
630, 630 ரூபா.
40.
640, 650, 660, 670, 690 ரூபா.
50. 60. 70. 80.
690 செய்வில்லா.
ஆ சரி. முதலி.
காண மீன்லாம் போயிடுச்சு.